My name is E. Tamana. I am studying 4th standard, Panchayat Junior Primary School in Arur.
என் பெயர் உத்தரகுமாரி. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, ஆரூர்.
Reading skill.
படிக்கும் திறன்.
Short story.
சிறிய கதை.
The sky is falling.
ஆகாயம் விழுந்து கொண்டிருக்கிறது.
A nut fell from a tree.
ஒரு மரத்திலிருந்து ஒரு கொட்டை கீழே விழுந்தது.
This nut hit a rabbit on its head.
ஒரு மரத்திலிருந்து ஒரு கொட்டை முயலின் தலையில் விழுந்தது.
The rabbit ran to tell fox, the sky is falling.
முயல் ஓடிச் சென்று நரியிடம் ஆகாயம் விழுந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னது.
The fox ran to tell a bear, the sky is falling.
நரி ஓடிச் சென்று கரடியிடம் ஆகாயம் விழுந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னது.
The bear ran to tell a squirrel, the sky is falling.
கரடி ஓடிச் சென்று அணிலிடம் ஆகாயம் விழுந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னது.
The squirrel ran to tell a deer, the sky is falling.
அணில் ஓடிச் சென்று மானிடம் ஆகாயம் விழுந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னது.
The deer ran to tell a mouse, the sky is falling.
மான் ஓடிச் சென்று சுண்டெலியிடம் ஆகாயம் விழுந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னது.
The mouse ran to tell a wise old owl, the sky is falling.
சுண்டெலி ஓடிச் சென்று முதிய ஆந்தையிடம் ஆகாயம் விழுந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னது.
No, it is not, replied the wise old owl.
அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்று கூறியது முதிய ஆந்தை.
A nut fell from a tree and hit the rabbit on its head while I was sitting on the tree.
நான் ஒரு மரத்தில் அமர்ந்திருந்தேன். அப்பொழுது ஒரு கொட்டை முயலின் தலையில் விழுந்தது.
Thank you.
நன்றி.